பாடை என்னும் பல்லக்கில் ஏறி நாம் போற ஊர்வலம் உனக்கும் அந்த நாள் வரும். பூமாலைகள் உன்னை தேடி வரும். பாடை எனும் பல்லக்கில் ஏறி நாம் போற ஊர்வலம் உனக்கும் அந்த நாள் வரும். பூமாலைகள் உன்னை தேடி வரும். பூமாலைகள் உன்னை தேடி வரும். நான் இருந்தது இருட்டறையில், தாயெனும் தெய்வத்தின் கருவறையில். மண்ணில் பிறந்தவர் இருவரையில், கடைசியில் படுப்பது கல்லறையில். நான் இருந்தது இருட்டறையில், தாயெனும் தெய்வத்தின் கருவறையில். மண்ணில் பிறந்தவர் இதுவரையில், கடைசியாய் படுப்பது கல்லறையில். மாயையான வாழ்க்கை தானே மனிதன் நடத்தும் நாடகம். வேஷம் கலையும் நாள் வரும், மூச்சு நின்னா ஊரே திரண்டு வரும். மாயையான வாழ்க்கை தானே மனிதன் நடிக்கும் நாடகம். வேஷம் கலையும் நாள் வரும், மூச்சு நின்னா ஊரே திரண்டு வரும். பாடை எனும் பல்லக்கில் ஏறி நான் போறேன் ஊர்வலம், உனக்கும் அந்த நாள் வரும். பூமாலைகள் உன்னை தேடி வரும். பூமாலைகள் உன்னை தேடி வரும். நீ கோட்டையில் வாழ்ந்தாலும் மண்ணிலே இருப்பது சில காலம். அந்த மரணத்தை ஒரு நாளும் ஜெயிக்கவே முடியாது யாராலும். நீ கோட்டையில் வாழ்ந்தாலும் மண்ணிலே இருப்பது சில காலம். அந்த மரணத்தை ஒரு நாளும் ஜெயிக்கவே முடியாது யாராலும். இருக்கும்போது நல்லது செஞ்சாம் மதிக்கும் உன்ன ஊருதாம், கிடைக்கும் நல்ல பேருதாம். ஓட்டம் நின்னா பார்க்க கூட்டம் வரும். பாடு எனும் பல்லக்கில் ஏறி நான் போறேன் ஊர்வலம், உனக்கும் அந்த நாள் வரும். பூமாலைகள் உன்னை தேடி வரும். பூமாலைகள் உன்னை தேடி வரும். உயிர் போனதும் கழுத்தினிலே அழகான ரோஜா பூமாலை, உன்னை புதைச்சிட்ட இடத்தந்தாம் குழி தோண்டி ஊத்துவ உடன் பாலை. உயிர் போனதும் கழுத்தினிலே அழகான ரோஜா பூமாலை, உன்னை புதைச்சில இடத்துலதான் குழி தோண்டி ஊத்துவம் உடன் பாலை. பதினாறாம் நாளில் உனக்கு பண்ணுவாங்க காரியம், செய்யுவாங்க சாங்கியம். பதினாறாம் நாளில் உனக்கு பண்ணுவாங்க காரியம், செய்யுவாங்க சாங்கியம். நடு வீட்டிலே படமா உன் ஓவியம், நடு வீட்டிலே படமாய் உன் ஓவியம். பாடை என்னும் பல்லக்கில் ஏறி நான் போற ஊர்வலம், உனக்கும் அந்த நாள் வரும். பூமாலைகள் உன்னை தேடி வரும். பாடை எனும் பல்லக்கில் ஏறி நான் போற ஊர்வலம், உனக்கும் அந்த நாள் வரும். பூமாலைகள் உன்னை தேடி வரும். பூமாலைகள் உன்னை தேடி வரும்.